வணக்கம், நான் உங்களுடைய saravana kumaran IRS. Uttarakhand இல் வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட், இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து அதர் ரிலிஜன்ஸில் கொஞ்சம் நிறைய இருக்குது. இப்போ ஒரு கண்ட்ரிக்கு ஒரு யூனிஃபார்ம் கிரிமினல் கோடு உண்டு. சிவில் கோடில் ஒரு சில காரணத்தினால கான்ஸ்டியூஷனில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இந்த டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசி அப்படிங்கிறது இன்னைக்கு உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. இன்றைக்கினா கான்ஸ்டியூஷன் வந்து அப்போ நைன்டீன் ஃபிஃப்டியில், பட் போக போக அதை கண்டிப்பாக கொண்டு வரணும், கவர்மெண்ட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்னு கொடுத்துருக்காங்க. பொதுவான சட்டம் அனைவருக்கும் மகிழ்ச்சி உருவாக்கக்கூடியதான். ஆனால் அந்த கொண்டு வரும்போது இருக்கிற நிறைய கன்ஃபியூஷனை அட்ரஸ் பண்ண வேண்டியதும் சட்டத்துடைய ஒரு மிக முக்கியமான செயல்பாடு. Uttarakhand இல் இந்த ucc பேசிக் சட்டம் வந்து அங்கே நம்ம லோக்சபாவில் வந்துருச்சு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்துருச்சு. ஒவ்வொரு ஸ்டேட்டும் அடாப்ட் பண்ணுறாங்க. இப்போ உத்தரகாண்ட் அடாப்ட் பண்ணும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரொவிஷன் வந்து என்னன்னா, குறிப்பாக தமிழர்களுக்கு, அதாவது அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது. அதை யோசிச்சு பார்த்தேன், இப்படி ஒரு சட்டம் முன்னாடி இருந்திருந்தால் தமிழ் சினிமாவில் இன்னைக்கு ஏதாவது படம், கிராமம் சார்ந்த படங்கள் எதுவும் வந்திருக்கே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லா படத்துலேயும் இந்த மாதிரியான ஸ்டோரி உண்டு. ஸோ இதை ஏன் அந்த Uttarakhand இல் இதை கொண்டு வர்றாங்க, இதில் என்ன சாதிக்க விரும்புகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சோசியாலஜிக்கலாக சில ஏரியா நம்ம பார்க்கணும். அதாவது ரெண்டு விதமான ஹிண்ட்ரட் சிஸ்டம் இந்தியாவில் உண்டு, மேஜராக நிறையா உண்டு. ரெண்டு விதமான, ஒன்று நார்த் இந்தியா பேஸ்ட், இன்னொன்று South India based. South India based வந்து நம்ம எண்டோகமஸ் மேரேஜ் சிஸ்டம் சொல்லுவோம். அதாவது மேரேஜ் உள்ளுக்குள்ளே பண்ணிக்கிறது, கன்சால்டேஷன், அத்தை பொண்ணு மாமா பொண்ணு மா தாய் மாமனை கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எண்டோகமஸ் சிஸ்டம். நார்த் இந்தியாவில் அதுக்கு ஆப்போசிட்டாக மெயினாக வந்து ஹிந்தி ஹார்ட்லேண்டில் இருக்கிற டாமினன்ட் கம்யூனிட்டிஸில், எல்லா கம்யூனிட்டிஸ்லையும் டாமினன்ட் கம்யூனிட்டிஸில் இருக்கிற பார்த்தீங்கன்னா exogamy உண்டு. exogamy வந்து வில்லேஜ் exogamy, அதாவது ஊரில் இருக்கிற அனைத்து பெண்களுமே அங்கே இருக்கிற ஆண்களுக்கு சகோதரிகள் தான். இன்னைக்கு அந்த வயசுக்கு வந்தவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய ஏஜில் அந்த வில்லேஜுக்குள்ளே இருக்கிறது சகோதரியாருனால அவங்களுடைய கல்யாணம் வெளியே தான் நடக்கணும். ஸோ அந்த பொண்ணு வெளியே தான் கல்யாணம் பண்ணி போவாங்க, அந்த பையனும் வெளியே தான் பொண்ணு எடுப்பாங்க. ஸோ இதுக்கு பேர் வில்லேஜ் exogamy. அதுமாதிரி அதில் ரூல்ஸ் இருக்குது, ஈஸ்டில் இருக்க வில்லேஜ் தான் கல்யாணம் பண்ணணும், அந்த மாதிரி லோக்கல் கான்செப்ட்ஸும் உண்டு. ரெண்டாவது கோத்ரா exogamy, பிராமின்ல ரொம்ப அதிகம் உண்டு. மற்ற கம்யூனிட்டிஸ்லையும் அந்த கோத்ராக்குள்ளே அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் அது ஏழு கோத்ரா இருக்குது, அந்த கோத்ராக்குள்ளே கல்யாணம் பண்ணால் கோத்ராக்குள்ளே கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க சிஸ்டர்ஸ், பிரதர் சிஸ்டர்ஸ். நம்ம இதில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான லேண்டு கம்யூனிட்டிஸில் வந்து இந்த பங்காளின்னு சொல்லுவோம், குலதெய்வம் கொடுக்குற பங்காளிங்க. அவங்கெல்லாம் வந்து எங்கேயாவது நீங்கள் பார்த்தா கூட ஒரே குலதெய்வம்னா அண்ணன் தங்கச்சியாக மாறிடுவாங்க. அது மாதிரி அந்த கோத்ரா ஸ்கீம் அங்கே ஒர்க் ஆகுது. ஸோ இது ஏன் அங்கே exogamy இருக்குது, இங்கே endogamy இருக்குன்னா, ஆதி காலங்கள்லேயே இந்த ரீசன் எப்படி வரும்னா, exogamy பண்ணுற சமுதாயங்கள் பெரும்பாலும் எக்ஸ்பான்ஷன் கம்யூனிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது உறவுகளை அதிகமாக்குற கம்யூனிட்டிஸ். இருக்கிற உறவு பத்தாது, புதுசு புதுசாக உறவு வேணும், அப்போ எக்ஸ்பாண்ட் பண்ணிட்டே போகணும். மெயினாக வந்து த்ரெட் ஆஃப் வார் இருக்கிற இடங்கள்ல அது உண்டு. இப்போ வெளியிலேருந்து படையெடுத்து வர்றாங்கன்னா இந்த வில்லேஜ் இருபதாவது வில்லேஜ்னு வச்சுக்கோங்க, எல்லா வில்லேஜ்லேருந்து ஆள் வரணும். பதினஞ்சு வில்லேஜில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருந்தா தான் பதினஞ்சு வில்லேஜ் ஒன்று சேரும். ஸோ அந்தந்த dominant communities in all the villages will be connected. இங்கே தமிழ்நாட்டில் பதினெட்டு வில்லேஜ் மட்டும்தான், அதுக்கு மேலே போக மாட்டாங்க வெளியே. ஸோ நம்ம இங்கே கன்சால்டேஷன் சொல்கிறோம், அங்கே எக்ஸ்பான்ஷன் சொல்கிறாங்க. இது ஒரு காரணம். மற்ற ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டைவர்சிட்டி, இந்த எல்லா கம்யூனிட்டிக்குமே இந்த குழந்தை பிறப்பது ஒரு ஹெல்த்தியாக பிறக்கணும் அடுத்து வர சமுதாயங்கிறதுக்கு டைவர்சிட்டிக்கு நிறைய எஃபோர்ட் போடுவாங்க. நம்ம ஆளுங்க பேசும்போது சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே கல்யாணம் பண்ணால் ஹெல்த்து இதாகும், இந்த டைவர்சிட்டி ஆஃப் ஜெனட்டிக்ஸ் ஜீன்ஸ் கிடைக்காது. அது உண்மை, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அது ரொம்ப டக்குன்னுலாம் ஃபில்டர் பண்ண முடியாது. நீங்கள் நீங்கள் ஆயிரம் வருஷம் ட்ரெண்டில் நீங்கள் இதுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க ட்ரைப்ஸு அவங்கெல்லாம் பார்த்தா எத்தனை பேர்த்துக்கு ஜெனட்டிக் டிசீஸ் வந்துடுது? ரொம்ப கம்மி. பட் இருந்தாலும் எல்லா சமுதாயமும் டைவர்சிட்டியை விரும்பி இருக்கு. ஸோ அதுக்காக நான் உருவாக்கப்பட்ட ரூல்ஸில் இந்த exogamy endogamy ரூல்ஸ். இந்த எண்டோகமிலேயே வந்து நீங்கள் மதுரை சவுத்தில் தாய் மாமனை கல்யாணம் பண்ணக்கூடாது, தாய் மாமன் பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில பேர் தாய் மாமனை கல்யாணம் பண்ணுவாங்க, சில கம்யூனிட்டியில் பேன் ஆகும். ஏன்னா தாய் மாமன் ரொம்ப க்ளோஸ், அம்மாவும் அம்மாவோட ஓன் பிரதர், அவர் இன்னொரு லேடியை கல்யாணம் பண்ணி அவங்க குழந்தைய கல்யாணம் பண்ணும்போது கொஞ்சம் வெளியே போகுது டைவர்சிட்டி. ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே ஒன்று, இந்த விமனுடைய கல்யாணத்துக்கு பண்ணும் பொழுது ஒரு காம்படிஷன் நேச்சுரலாக இருக்கும். ஒரு அழகான பொண்ணு இருக்காங்க, கொஞ்சம் சொத்துள்ள பொண்ணாக இருக்காங்க, அறிவான பொண்ணாக இருக்காங்க, நடத்தையில் ரொம்ப அழகாக பொண்ணாக இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த காம்படிஷனில் கான்ஃப்ளிக்ட் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மேரேஜ் சிஸ்டத்தில் கிண்டரில் வருது, ப்ளஸ் அதில் டைவர்சிட்டியும் வருது. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டியும் ஒரு மாதிரி டைவர்சிட்டி கான்செப்ட் வச்சுருக்காங்க. Endogamous in South India, exogamous in North India is a fully settled kindred. இப்போ Uttarakhand போடும்போது இப்போ அந்த கம்யூனிட்டிஸ் டெஃபினட்டாக இரிட்டேஷன் இருக்கும். அவங்க டாமினன்ட் கம்யூனிட்டி கிடையாதுங்க, பட் இருந்தாலும் அவங்களுக்கு இத்தனை வருஷம் இப்படி பண்ணிட்டு இருந்தால் அதில் இத்தனை கனவு இருக்கும். திடீர்னு யாராவது அத்தை பையன் லவ் பண்ணிட்டு இருப்பாரு, இனிமேல் சட்டம் கொண்டு வந்தாச்சுப்பா அத்தை பொண்ணு லவ் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னா இதை விட அவரை பாவம் என்ன பனிஷ் பண்ண போறீங்க? இது அந்த கம்யூனிட்டிக்குள்ள ஒரு இதை கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அரசாங்கம் இந்த மாதிரியான விஷயங்களை பொதுவாக சவுத் இந்தியா முழுக்கவே இந்த கான்செப்ட் உண்டு, தமிழ்நாடு மட்டும் கிடையாது. Tamil Nadu, Andhra, Telangana, Karnataka, Hindu community in Kerala, part of Odisha, part of Maharashtra, part of Madhya Pradesh இந்த எண்டோகமி சிஸ்டம் தான். Entire Hindi heartland exogamous system, Gujarat, Rajasthan totally different kindred system, Bengal different kindred system, Bengal influence Assam and east north ஈஸ்டில் இருக்கும். ராஜஸ்தான் ஒடிசாவோடது will be there in some of the tribes in இது. பஞ்சாப் வந்து தமிழ்நாடு மாரி, ஜம்மு அண்ட் காஷ்மீர் அவங்கெல்லாம் வந்து டோட்டலி ஒரு டிஃப்ரெண்ட் சிஸ்டம். ஸோ இந்த மேரேஜ் சிஸ்டத்தில் வைக்கும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக வைக்கணும். இது ஒரு ரிலிஜனை டீல் பண்ணுற மாதிரி தான் இதுவும். அன்லஸ் நம்ம கான்ஸ்டியூஷனில் மூணு வார்த்தை இருக்குது, public morality, public order and health. இந்த மூணு பாதிக்காத போது அதுக்கு ஒரு அலவன்ஸ் கொடுக்கலாம். ஸோ சவுத் இந்தியன் கவர்மெண்ட்டில் ஆல்ரெடி டேக்ஸில் பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. சவுத் இந்தியா மக்கள் டேக்ஸ் அதிகமாக கட்டுறாங்க, பெனிஃபிட் கம்மியாக இருக்குது. நார்த் இந்தியாவில் டேக்ஸ் கம்மியாக கட்டுறாங்க, பெனிஃபிட் ஜாஸ்தியாக இருக்குன்னு. ஸோ கல்ச்சர்லேயும் ஒரு பிரச்சனை வந்துடுவாங்க. ஏன்னா இதில் எது இன்ஃபீரியர் சுப்பீரியர்னு சொல்ல முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், டொமஸ்டிக் வைலன்ஸ், இந்த டௌரி டெத்து இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது நார்த் இந்தியாவில் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா எப்பயுமே mother in law out cider தான். ஏன்னா எக்ஸோகமியில் மதர் இன் லா இந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்தா ஆளாக கூட இருக்க மாட்டாங்க. எப்படி போய் இந்த பொண்ணு அந்த வீட்டில் போய் அட்ஜஸ்ட் பண்ணும்? அதுவும் ஒரு பேட்ரியார்கல் செட்டப்பில் இந்த பொண்ணு போய் ஒரு அடிமையாக போகிற மாதிரி இருக்கும் உள்ளே போய். இன்றைக்கி இருக்க பொண்ணுங்களை நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு கதை உண்டு அசோக சக்கரவர்த்தியோட இதில். அவருக்கு ஏன் அசோகான்னு அந்த அம்மா பேர் வச்சாங்கன்னா, அந்த அம்மா அந்த ஒய்ஃபை மூணாவது ஒய்ஃபை நாலாவது ஒய்ஃபை போகிறாங்க. அங்கே போய் சொல்லனா துயரம். அப்போ கடைசியில் பிறந்ததுக்கப்புறம் தான் அங்கே ஆண் குழந்தை பிறந்தா ரெகனேஷன் ஜாஸ்தி வரும். ஸோ பிறந்ததுக்கப்புறம் சோகத்தெல்லாம் எடுத்ததுனால, அதனால தான் அசோகன், சோகத்தை எடுத்தவன் அசோகன் அப்படின்னு அந்த அம்மா பேர் வச்சதா ஒரு செய்தி இருக்குது. அந்த அளவுக்கான ஒரு பீரியட். ஸோ மாமியார் மருமகள் கொடுமைங்கிறது எக்ஸோகமஸில் எப்பயுமே ஹெவியாக உண்டு. ஆனால் எண்டோகமஸில் கம்மி. ஏன்னா சொந்த பாட்டியே சம்டைம்ஸ் மாமியாராக இருக்கும், சொந்த அத்தையே மாமியாராக இருக்கும். அப்போ அவங்க சின்ன வயசுலேருந்து பார்த்து தூக்கி வளர்த்துருப்பாங்க. ஒரு லெவலுக்கு மேலே இந்த பேர்னிங் டெத்து ரொம்ப இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரேர். இன்னைக்கு சொத்து பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு, அதனால் கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு சுச்சுவேஷன். இன்னைக்கு கிழக்கு சீமையிலே படத்தில் பாரதிராஜா வந்து தாய் மாமன் அண்ணன் தங்கச்சிக்குள்ள உசுரை மட்டும் வச்சிருக்கேன் தாரன் தங்கச்சி, இந்த கான்செப்ட்லாம் படம் வந்துச்சு. அதெல்லாம் எயிட்டிஸ் கதை. இன்னைக்கு ஃபஸ்ட்டு டைமாக நம்ம உசிலம்பட்டி பெல்ட்டில் பிரதர் சிஸ்டர்ஸ்குள்ளே ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் சிவில் கேஸ் அவ்வளோ இருக்குது. ஒரு காலத்தில் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்கன்னு ஒய்ஃபு பயந்த காலம் போய் இப்போ பிரதரும் ஒய்ஃபும் நேருக்கு நேரம் மோதிக்கிற ஒரு கலாச்சார மாற்றத்தை பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு லேண்டு வெளி கூடிடுச்சு, தாய் மாமா அந்த உறவுகள்லாம் அதில் அங்கே இருக்க நிறைய வழிபடு தெய்வங்கள் அண்ணன் தங்கச்சி தெய்வங்கள் தான். இருந்தாலும் இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்கு. கலாச்சாரங்கள் மாறக்கூடியவை தான். ஆனால் அதை சரியான திசையில் மாற்ற வேண்டிய பொறுப்பு சமூகத்துக்கும் மதத்துக்கும் அந்த மதத்தை ஆளுகிற கடவுளுக்கும் தான் இருக்குன்னு இந்த இந்து மதம் நம்புது. ஸோ இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கான்செப்டில் endogamous system better system, exogamous system better system இல்லை. டைவர்சிட்டி அடுத்த பாயிண்ட். டைவர்சிட்டி நல்ல ஹெல்த்தியான குழந்தைங்கன்னா ஹைபிரிட். இப்போ நம்ம பார்க்குறோம் பயிர்களில் எல்லாத்துலேயும் ஹைபிரிட் உண்டு. ஆனால் ஹைபிரிடில் உண்மையிலே ஜெனட்டிக்கலாக மியூட்டேஷன் அண்ட் அதர் திங்ஸ், அந்த better traits come and sampling எல்லாமே பெஸ்ட்டு தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஒரு அடுத்த சமுதாயம் ரொம்பவே ஹெல்த்தியான சமுதாயமாக தான் பிறக்கும். ஆனால் அதில் பார்த்தோம்னா exogamy பெட்டர், endogamy பேட். ஆனால் எண்டோகமியில் நிறைய அடாப்டேஷன் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நாட்டுக்கோட்டை செட்டியாரில் ரீசெண்டாக ஒரு கேஸ் பார்த்துருப்பீங்க. செட்டிநாடு குரூப்பில் அவர் மறைந்த அவர் அவர் செட்டியார் அவர் அவருக்கும் அவருடைய அடாப்டட் சன்னுக்கும் ஒரு சண்டை இருந்தது, சொத்து சண்டை. எல்லாரும் நிறைய நண்பர்கள் வெளியிலிருந்து பார்க்குறவங்க என்னப்பா அடாப்டட் சன் எதுக்குப்பா அவ்வளோ சண்டை போடுறாரு, என்னதான் இருந்தாலும் அடாப்டட் சன் தானே அப்படின்னாங்க. ஆனால் நாட்டுக்கோட்டை செட்டியாரில் அடாப்டட் சன்னுக்கு ஒரிஜினல் சன்னுக்கு ஈக்குவலை விட வெயிட் ஜாஸ்தி. ஏன்னா அடாப்டட் சன்னு அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கே போக முடியாது. அவங்க அம்மா அப்பா கொடுத்துட்டாங்கன்னா அந்த பையனை இந்த இவங்களுக்கு உண்மையிலே இவர் தான் சன்னு, அப்படி தான் அப்பாவும் நினைக்கிறாரு, அப்படி தான் சன்னு நினைக்கிறாங்க. ஸோ அவர் ஒரிஜினல் சன்னு, நான் என்னோட அப்பா வேற அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக மறந்து என்னோட அப்பா இவருன்னு அடாப்டேஷன் வந்துடுறாங்க. அந்த அவருமே அவரை கடைசி வரைக்கும் பையனாக பார்க்குறாங்க. ஸோ இது ஒரு ரியலான உண்மையான பயாலஜிக்கல் ஃபாதர் சன்னுக்கு நடக்கல என்ன எமோஷன் கான்ஃப்ளிக்ட் இருக்குமோ அது அப்படியே அங்கே இருக்குது. சரி, நாட்டுக்கோட்டை செட்டியாரில் மட்டும் ஏன் சார் அந்த மாதிரினா, நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒரு சின்ன எண்டோகமஸ் கம்யூனிட்டி. நான் ஏற்கனவே அவங்கள பற்றி ஒரு இதில் பேசியிருக்கேன். அப்போ எண்டோகமஸ் கம்யூனிட்டியில் டைவர்சிட்டி எங்கேயா ஹிட் ஆகும்போது நேச்சுரலாக அங்கங்கே சைல்டு பர்த்தில் ப்ராப்ளம் இருக்கலாம். மற்ற கம்யூனிட்டிஸில் பாலிகேமி உண்டு, ஈஸியாக டக்குன்னு ரெண்டாவது ஒய்ஃபு மூணாவது ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிடுவாங்க. நாட்டுக்கோட்டை செட்டியாரில் அந்த கான்செப்ட் ரொம்ப கம்மி, ஆல்மோஸ்ட் ஜீரோ. ஸோ அப்போ குழந்தை இல்லைன்னா இம்மிடியட்டாக அடாப்டேஷனுங்கிறத ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. தமிழ் சமுதாயத்திலே பெண்ணுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சமுதாயமாக நாட்டுக்கோட்டை செட்டியாரை பார்க்குறேன். ஏன்னா ஆட்சிங்கிறதுக்கு பெரிய வெயிட் உண்டு அந்த வீட்டில். ஸோ அதனால் ரெண்டாவது மேரேஜ் மூணாவது மேரேஜ் அப்படிங்கிறது மதுரையில் மற்ற சமுதாயங்கள் உண்டு, அங்கே கிடையாது. ஸோ அந்த ஒரு அடாப்டேஷன். ஸோ டைவர்சிட்டியில் பார்க்கும்போது எக்ஸோகமஸ் பெட்டர், டௌரியில் டொமஸ்டிக் வயலன்ஸ் பார்க்கும்போது எண்டோகமி பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆட்ரிபியூட்டில் பார்க்கும்போது ஒரு கிண்ட்ரட் சிஸ்டம் பெட்டராக இருக்குது. அரசாங்கங்கள் இதில் சட்டம் ஏற்றும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா ஹிந்து மதத்துக்கு தான் ரொம்ப ரெகுலேட் பண்ணிட்டீங்க. இன்ஃபேக்ட் மோனோகமி ஹிந்து மதத்தில் சட்டமே கிடையாது. அது சட்டமாக கொண்டு வந்தது நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் தான். அதுக்கு முன்னாடி அது ஹிந்துவில் மோனோகமி. ஆனால் மற்ற ரிலிஜனில் எந்த ரெகுலேஷனும் கவர்மெண்ட் பண்ணல. ஆனால் மோனோகமி ஏன் கொண்டு வரணும்? ஏன்னா உலகம் முழுக்க மோனோகமி டீசென்ட்டு. அப்போ பாலிகமியை பேன் பண்ணுறாங்க. ஸோ பாலிகமியை வந்து ஹிந்துசம் என்னைக்குமே மறுக்கலையே. ஸோ அப்போ ஏன் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி வருது. ஸோ ஹிந்து மதத்தில் இருக்க சில விஷயங்களை ரெகுலேட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையோட அரசாங்கங்கள் கையாளுங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் செய்கிற பதிவாக இருக்குது. நன்றி, வணக்கம்.